அந்த அளவிற்கு அவரை அவமானப்படுத்தினதோடு இல்லாம நம்மளுடைய சீலமைப்பு சட்டத்தை எழுதுகிறவருக்கு சரியான நேரம் கூட கொடுக்காம நத்தை நகர்ந்துட்டு சொல்லி இந்த தேசமே அறிகிற அளவுக்கு கார்டூன் எல்லாம் போட்டு அவரை இழிவுபடுத்தி அந்த கார்டூன் போட்டவருக்கு பல விருதுகளையும் கொடுத்து அந்த அளவிற்கு ஒரு தலைவர் இருக்கும் பொழுது இழிவுபடுத்தி விட்டுட்டு இன்றைக்கு வந்து ஓட்டுக்காக ஒரு ஓட்டு அரசியலுக்காக வாக்கு அரசியலுக்காக எதிர்கட்சியா இருக்கின்ற பட்சத்தில் எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் மனதார மானசீகமா சொல்றது சொல்றதுக்கும் இந்த மாதிரி பித்தலாட்டமா பொய்யா சொல்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு எத்தி இவங்க நடிக்கிறத எத்தனை நாள் பார்த்துக்கிட்டு உண்மையான அம்பேத்கர் மேல மரியாதை கொண்ட அம்பேத்கரை இன்று வரை இந்த பதினைந்து ஆண்டுகள்ல எல்லா இடத்திலையும் அங்கீகாரம் பண்ணியா பெருமைப்பட்ட ஒரு கட்சியினுடைய ஒரு ஏகோபித்திய தலைவர் வந்து எத்தனை நாளைக்கு பார்த்துட்டு இந்த போலிகளை பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியும் அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு இவர்களுக்கு என்னன்னா இவர் என்ன பேசுனாரோ பேசினாரோ அதை இருக்கிறது இருக்கிறபடியே வெளியே வந்துச்சுன்னா நிச்சயமாக பிரச்சனை வரும் காங்கிரஸ்

அவர் உரையில இருந்து அத்தனையுமே இருக்கு அதை திருச்சி தமிழகத்திற்கும் மற்ற இடத்திற்கும் மிக சரியாக திருச்சி ஒரு சில வார்த்தைகளை வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அவரை வந்து இழிவுபடுத்தணும்ன்ற வகையில இன்னொன்னு என்னன்னா இவங்களுக்கு அது டிராபேக்கா போயிடக்கூடாதுன்றதுக்காக அத வந்து ஒரு சொல்லி வந்து பொய்யில இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு பொய் பொய் பொய்யில இருந்து யாரை அடித்தது எங்களுடைய ஒரு எம்பி அடிச்சு அவர் தலையில ரத்தம் வந்து ஹாஸ்பிடல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அடிச்சது ராகுல் காந்தி ராகுல் காந்தி யார் அடிக்க போனாரு சாரங்கி சாக் சாரங்கிங்கிற ஒரு எம்பி ஒரு எளிய எம்பி பழைய மினிஸ்டர் இருந்தவர் இப்போ வந்து எம்பியா இருக்கிறவர் அவர் ஒரு வயதான எம்பி அவர் வந்து ராகுல் காந்தி அடிக்கிறாங்களா அடிக்கிற கலாச்சாரம் எல்லாம் உங்களுடைய திராவிட கலாச்சாரம் பாரதிய ஜனதா கட்சியோட கலாச்சாரம் கண்டிப்பா கிடையாது இந்த அடி தடி சமூக சீரழிவுல இருந்து அத்தனை விஷயமும் இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசியல தான் நடந்துட்டு இருக்கு இந்த அளவிற்கு ஒரு தீவிரவாதியை வந்து நீங்க ஊர்வலமா எடுத்துட்டு போய் தலைவராக்கும்போது பார்த்துட்டு அமைதியாக இருக்கிற மாதிரி இந்த நீங்க இந்த சங்கிகளுக்கு தான் இன்னுமே அந்த வன்முறைக்கு போக தெரியல எங்களுடைய ஐடியாலஜிக்காக போராடிக்கிட்டு தான் இருக்கோமே தவிர வன்முறைக்கு போக தெரியல நாங்கள் எல்லாமே வன்முறைக்கு போகிற மாதிரி இருந்திருந்ததுன்னா இப்போ யாருமே இந்தியாவில் பேச முடியாது பெரும்பான்மையான இந்து மக்கள் எல்லாமே அதுக்கு வன்முறைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்கன்னா இங்கே மற்றவர்களுக்கு பேசுவதற்கு கூட அங்கே இடம் இருக்காமல் இருந்திருக்கும் மிக நல்ல முறையில் எல்லாருமே போராடுறதுனால தான் இப்போ நீங்கள் இந்த அளவிற்கு வந்து தி திரித்து கூறுவதை கூட ஏதோ ஆக்சுவல் ஸ்டேட்மெண்ட் மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குற அளவு இருக்குது ஆகிப்போச்சு